இவங்க வந்து bjpனாலதான் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைன்னு போற போக்குல சும்மா அவனும் கொளுத்தி போட்டு போறதை தவிர எந்த உண்மையுமே கிடையாது. இந்த 10.5 ஆண்டுகள்ல மன்மோகன் சிங் பிரதமரா இருந்த போது 74 ரூபாய் இருந்த பெட்ரோல் விலை இன்னைக்கு 100 ரூபாயில கிட்டத்தட்ட 2.5 வருஷமா அப்படியே ஸ்டேபிளா நின்னுட்டு இருக்கு. இதுதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சிக்கான ஒரு மிகப்பெரிய சாதனையாக இது பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை இந்த 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆண்டிருந்தால் பெட்ரோல் விலை 150 ரூபாயில கொண்டு போய் நிறுத்தியிருப்பாங்க. இல்ல 160 ரூபாய்க்கு கூட கொண்டு போய் நின்றுருக்கும். ட்ரெயின் ட்ராக் முன்னாடி கன்னியாகுமரிக்கு சிங்கிள் ட்ராக்கா இருந்தது, டபுள் ட்ராக்கா மாத்தி முடிச்சது bjp ஆட்சியில தான். மன்மோகன் சிங்கோட 10 ஆண்டு ஆட்சி காலத்துல 600க்கும் மேற்பட்டவர்கள் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். bjp இந்த 10.5 ஆண்டு ஆட்சி காலத்திலே ஒரே ஒரு மீனவர் கூட சுட்டுக் கொல்லப்படவில்லை. அவங்க தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொண்டு மக்களையும் துன்புறுத்தும் மனோநிலையில தான் திமுக இருக்கு. இவங்க வந்து ஒரு திட்டம் கொண்டு வருவாங்க, அந்த திட்டத்தை வேண்டான்னு மத்திய அரசோட சண்டை போடுவாங்க. மொத்த மீடியா கவனத்தையும் மீடியாவோட அட்டென்ஷனை வச்சுக்கிட்டு இவங்க வந்து வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. ரோம் நகரம் பத்தி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாச்சானாங்கிற கதையா தமிழக மக்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் களியாட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு ஊழல், அந்த 44,000 கோடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய பாளையக்காரர்களோ குறுநில மன்னர்களோ திருடி இருக்க முடியாது. அந்த பணம் யாருக்கு போச்சு? இன்கம் டாக்ஸ்ல இருந்து அங்க போய் இவங்க வீட்டுக்கு போனார் பாருங்க, பாலாஜி வீட்டுக்கு, பாட்டில் பாலாஜி வீட்டுக்கு. அந்த அதிகாரிகள் எல்லாம் அடித்து துன்புறுத்தினார்கள், காரை உடைச்சாங்க. அந்த அளவுக்கு ஜனநாயக மாண்புடையவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் தர்ம யுகத்தை நோக்கி அழைத்து செல்கிறார் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இந்தியாவை பாரதத்தை தர்ம யுகத்தை நோக்கி அழைத்து செல்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
உண்மையாகவே நம்ம யாருக்குமே தோன்றாத ஒரு கருத்து, வரவேற்கத்தக்க கருத்து, மகிழ்ச்சியான கருத்து, நிதர்சனமான கருத்தும் கூட. என்ன காரணத்துக்காக சொல்றேன்னா, நான் bjpல இருக்கேங்கிறதுக்காக சொல்லலை. இந்த நாடு எப்பேற்பட்ட ஊழல் எல்லாம் நீங்க பார்த்திருக்குன்னு பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டுல சுடுகாட்டிலிருந்து அனைத்து விதமான ஊழலும் நீங்க வந்து தொட்டில் குழந்தை திட்டத்துல ஆரம்பிச்சு சுடுகாட்டு கொட்டகை ஊரக ஊழல்ல இருந்து வீராணம் தண்ணி ஊழல், பூச்சி மருந்து ஊழல், இப்ப வந்து உள்ளாட்சி நிர்வாகத்துல இருக்கக்கூடிய கோஆபரேட்டிவ் சொசைட்டில இப்ப நேத்திக்கு அவங்க இவங்க பேசியிருக்காங்க. அறப்போர் ஒரு பெரிய ஸ்கேமை வெளில கொண்டு வரதுக்காக அவங்க ஒரு அந்த வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அறப்போர் ராதாகிருஷ்ணன் அவங்களுடைய அறிக்கையை படிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஊழல் மலிந்து போய் இங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல, அதுவும் மன்மோகன் சிங்கோட 10 ஆண்டு காலத்தை இதுல நிலக்கரி சுரங்க ஊழல், அந்த விளையாட்டு ஊழல், அதுக்கப்புறம் 2G ஊழல், இந்த மாதிரி ஊழலோ ஊழல் இமாலய ஊழலா இருந்த ஊர்ல கடந்த 10.5 ஆண்டுகளாக ஊழலுக்கு கிஞ்சித்தும் இடம் கொடுக்காமல் ஒரு நல்ல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். நான் ஒரு 2-3 உதாரணம் சொல்றேன். போற போக்குல ஊழல் இல்லைங்கிறதுனால நல்ல ஆட்சி ஆயிடுமா அப்படின்னு. மக்கள் அமைதியாக வாழ முடிகின்றது, மதக்கலவரம் கிடையாது. இவங்க வந்து பிஜேபினாலதான் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைன்னு போற போக்குல சும்மா அவனும் கொளுத்தி போட்டு போறதை தவிர எந்த உண்மையுமே கிடையாது. மாறாக வங்கதேசத்துலதான் இந்துக்கள் தாக்கப்படுகின்றார்கள். இங்கே bjpயை தவிர மீதி அனைத்து கட்சிகளும் காங்கிரஸோ திமுகவோ வாயை திறக்கவே இல்லை. நீங்க நல்லா இன்னொரு விஷயம் பாருங்க, ஊழல் இல்லை, மத பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சாலைகள் எப்படி மேம்படுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்க. இலக்கு வச்சு ஒவ்வொரு நாளும் தேசிய நெடுஞ்சாலைகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. 2004 வாஜ்பாய் பிரதமரிலிருந்து இறங்கி மன்மோகன் சிங் பிரதமராக உள்ளே வரும்போது பெட்ரோல் விலை 36 ரூபாயோ என்னமோ, ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 2004. அதே அவர் வந்து திரும்பியும் மன்மோகன் சிங் அந்த 10 ஆண்டுகள் ஆட்சி முடிச்சு மன்மோகன் சிங் வெளில வரும்போது அந்த பெட்ரோல் விலை ஒரு தடவை நடுப்புற 82 ரூபா வரைக்கும் போய் 74 ரூபாயில வந்து நின்னுது பெட்ரோல் விலை. 10 ஆண்டுகள்ல 34 ரூபாயா இருந்தது 74க்கு கொண்டு போச்சு காங்கிரஸ் அரசு. கிட்டத்தட்ட டபுள் மடங்கு விலையேற்றம், 100% விலை உயர்ந்தது. இப்ப இந்த 10.5 ஆண்டுகள்ல மன்மோகன் சிங் பிரதமரா இருந்த போது 74 ரூபாய் இருந்த பெட்ரோல் விலை இன்னைக்கு 100 ரூபாயில 2.5 வருஷமா, கிட்டத்தட்ட 2.5 வருஷமா அப்படியே ஸ்டேபிளா நின்றுட்டு இருக்கு. இதுதான் ஆட்சியோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சிக்கான ஒரு மிகப்பெரிய சாதனையாக இது பார்க்கப்படுகின்றது. 2004 36 ரூபா இருந்த பெட்ரோல் விலை 2014 கிட்டத்தட்ட 74 ரூபாய்க்கு அதுக்கு மேல கூட வந்தது. நான் ஒரு சொன்னேன் பாத்தீங்களா, 82 வரைக்கும் போய் அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு. ஒருவேளை இந்த 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆண்டிருந்தால் பெட்ரோல் விலையை 150 ரூபாயில கொண்டு போய் நிறுத்தியிருப்பாங்க. இல்ல 160 ரூபாய்க்கு கூட கொண்டு போய் நின்றுருக்கும். எக்ஸாக்டா டபுள் அவர் தாண்டி தான் இவங்க கொண்டு போய் நிறுத்தியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை இந்த காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சியோ சோனியா காந்தி ஆட்சியோ இல்ல ராகுல் காந்தி ஆட்சியோ இருந்திருந்தால் மிக பாரத நாட்டுல ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 150 ரூபாய் 160 ரூபாய்க்கு போயிருக்கும்னு நான் போற போக்குல சொல்ல, ஆதாரத்தோட சொல்றேன் உங்களுக்கு. ஆனால் மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சியில் கடந்த 1.5-2 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 2 வருஷமா பெட்ரோல் டீசல் விலையில எந்த மாற்றமும் இல்லாம இருக்கு. கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுகின்றது. நீங்க பாருங்க, எல்லா ஊருக்குமான நாட்டுல அனைத்து பகுதிகளுக்கும் நீங்க இமிடியட்டா ஊருக்கு போய் சேர்றதுக்கு 4 வழி பாதைகள். மெட்ராஸ் டு பெங்களூர் இருந்த 4 வழி பாதை தற்போது 8 வழி பாதையாக மாற்றப்படுகின்றது. அதே போன்று ட்ரெயின் ட்ராக் முன்னாடி கன்னியாகுமரிக்கு சிங்கிள் ட்ராக்கா இருந்தது டபுள் ட்ராக்கா மாத்தி முடிச்சது bjpயின் ஆட்சியில தான். அதே மாதிரி மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். நம்முடைய தமிழ் மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டு வீழ்த்தப்பட்டு மன்மோகன் சிங்கோட 10 ஆண்டு ஆட்சி காலத்துல 600க்கும் மேற்பட்டவர்கள் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள்.
bjp இந்த 10.5 ஆண்டு ஆட்சி காலத்திலே ஒரே ஒரு மீனவர் கூட சுட்டு சுட்டு கொல்லப்படவில்லை. அந்த அளவுக்கு மோடியோட ஆட்சி நேர்மையான ஆட்சி, மக்களை துன்புறுத்தாத ஆட்சியாக அமைந்து எல்லாத்துக்கும் உச்சமாக நம் பாரத நாட்டின் பிரிக்கப்பட முடியாத அங்கமாக இருந்திருக்க வேண்டிய காஷ்மீரை அங்க வந்து மதவெறியர்கள் கையில தூண்டி விட்டு அங்க இந்த ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் ஆட்சியில, அதுவும் ஃபரூக் அப்துல்லா, ஷேக் அப்துல்லா அவங்க ஆட்சியில அங்க இருந்த காஷ்மீரி பண்டிட்டுகள் விரட்டப்பட்டு ஆர்டிகல் 370ங்கிற ஒரு இது இருந்ததுனால அங்க நம்மளுடைய நாட்டு சட்டத்திட்டங்கள் செல்லுபடியாகாம இருந்து அங்கே இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரர்களுக்கு ரிசர்வேஷனும் கிடைக்காம இருந்தது காஷ்மீர்ல. அங்கேயும் ஆர்டிகல் 370 எடுத்து பட்டியலின சகோதரர்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கும் வழிவகை செய்துள்ளார் பிரதமர் மோடியின் தலைமையிலான bjpயின் ஆட்சி. இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக அடிமை சின்னமாக இருந்த ராம ஜென்மபூமியில் இருந்த ஆக்கிரமிப்பு சின்னம் அகற்றப்பட்டு அங்க ராமர் கோவில் வந்ததும் நம்முடைய மரியாதைக்குரிய நரேந்திர மோடியின் ஆட்சியில நீர்நிலைகள் பாதுகாக்கப்படுகின்றது. கங்கையை வந்து எவ்வளவு பொல்யூட் பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு காசி நகரமே எப்படி மேம்படுத்தப்பட்டு காசி நகரமே பொலிவுடன் திகழ்கின்றது. அந்த மாதிரி 100 ஸ்மார்ட் சிட்டிஸ் கொண்டு வந்து நீங்க சென்னை உட்பட சென்னை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற நகரங்கள் தமிழ்நாட்டுல பல நகரங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. விவசாயிகளுக்கு கௌரவ நிதியாக வரும் ஆண்டுக்கு 6,000 ரூபாய், அது அவங்களுக்கு கௌரவ நிதி, அரசாங்கம் அவங்களுக்கு இனாம் கொடுக்கல, கௌரவ நிதியாக கொடுக்கப்படுகின்றது. இந்த மாதிரி எண்ணற்ற நல்ல திட்டங்களை பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்து செயல்படுத்தி மக்களும் ஓரளவுக்கு நிம்மதியாக வீட்டு குழாயை திறந்தா தண்ணி வர அளவுக்கு தண்ணி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அண்டை நாடுகளுடனும் நல்ல உறவை பேணி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து மக்களின் நிம்மதியான வாழ்வாதாரத்தை இங்கு உறுதி செய்த காரணத்தால் தான் RN Ravi அவர்கள் தர்மயுகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் பிரதமர் மோடி என்று கூறியுள்ளார். அதை நான் உளமாற வரவேற்கின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய நன்றியை கவர்னர் ரவி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Annamalai லண்டனில் இருந்தபோது திமுக அமைச்சர் ரகுபதி சொல்லியிருந்தார், annamalai வந்தாலும் ஒன்றும் மாற போறது கிடையாது, அவர் வெளியிட்ட dmk ஃபைல்ஸ்ல என்ன ஆச்சு, அதெல்லாம் புஸ்வானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்ப annamalai லண்டனில் இருந்து வந்த பிறகு இப்போது சொல்லியிருக்கிறார், நான் திமுக ஃபைல்ஸ் 3 வெளியிட போகிறேன், அது வந்து திமுக அரசையே புரட்டி போடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்? dmk ஃபைல்ஸ்ல என்னென்ன வரப்போகுது, அது திமுக அரசாங்கத்தை புரட்டி போடுமா?
இல்ல, நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ரகுபதி வந்து அவர் வந்து என்னங்க பண்ண போறாரு அப்படிம்பாரு அப்படின்னு சொல்றாரு. மீதி சில அமைச்சர்கள் திமுகவை அழிப்பேன் என்று சொன்னவர்களும் அழிந்து போயுள்ளார்கள், திமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, யாராலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப கர்வமா இதா பேசிப்பாங்க. நான் அதை வந்து ஆணவத்தின் வெளிப்பாடா பேசுறேன், அது தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு இல்லை, ஆணவத்தின் வெளிப்பாடா பாக்குறேன். என்ன காரணத்துக்காக சொல்றேன் அப்படின்னா, அவங்க தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு கொண்டு மக்களையும் துன்புறுத்தும் மனோநிலையில தான் திமுக இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மக்களை எவ்வளவு ரூபத்துல துன்புறுத்துறாங்கிறத பாருங்க. இவங்க வந்து ஒரு திட்டம் கொண்டு வருவாங்க, அந்த திட்டத்தை வேண்டான்னு மத்திய அரசோட சண்டை போடுவாங்க. மொத்த மீடியா கவனத்தையும் மீடியாலாம் தங்களுக்கு அடிமையா வச்சிருக்கிற காரணத்தினால மீடியாவோட அட்டென்ஷனை வச்சுக்கிட்டு இவங்க வந்து வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்னு பாருங்க, ஊரெல்லாம் வெள்ளம். நீங்க வந்து 4 மாவட்டம் மூழ்கி போய் அங்க வந்து அவ்வளவு பிரச்சனை. அங்க அப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பிறந்த நாள் கொண்டாடுறாரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு ரசிகர் மன்ற தலைவராக ஒருத்தர் இருக்காரு பாருங்க, முழு நேரமா ரசிகர் மன்ற தலைவராகவும் பார்ட் டைமா மந்திரியாகவும் ஒருத்தர் இருக்காரு பாருங்க. ஒரு பேர் என்ன, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவரும் பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இவங்க வந்து ரோம் நகரம் பத்தி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாச்சானாங்கிற கதையா தமிழக மக்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் களியாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள், கேளிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது மக்களே இவங்க மேல ஒரு ஒரு வெறுப்பு வந்து அதனாலதான் அதன் வெளிப்பாடு தான் சேரை தூக்கி பொன்முடி மேலையும் அவங்க பையன் மேலையும் வீசினது. ஓஷி ஓஷின்னு எல்லாரையும் அதை நான் ஏத்துக்கல. ஜனநாயக முறைப்படி அது வந்து அவங்க கருத்தை தான் தெரிவிக்கணுமே தவிர பொன்முடியும் மட்டும் இல்லை, எந்த நம்மளுக்கு சித்தாந்த ரீதியாக மாற்று கருத்துல இருக்கிறாங்கிற காரணத்தினால அதுக்கு போய் நான் மகிழ்ச்சி அடைய விரும்பல. நான் அதை என் அளவில் நான் அதை ஏற்கல, bjp யும் அதை ஏற்கல. ஆனா இன்னைக்கு மக்களே வெகுண்டு எழுந்து ஒரு குறுநில மன்னர்கள் போன்று பாளையக்காரர்கள் போன்று செயல்படுகின்றார்கள். இந்த மாவட்ட செயலாளர், அமைச்சர்கள்லாம் குறுநில மன்னர்கள் போன்றும், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், யூனியன் சேர்மன் இவங்கெல்லாம் வந்து ஒரு பாளையக்காரர்கள் போன்று செயல்படும் மனோநிலையில இருக்காங்க. அந்த கடுப்புலதான் சேர தூக்கி சேத்த வாரி பொன்முடி மேல வீசி எறிகிறான். அதுக்குதான் பயந்துகிட்டு இவர் சேகர் பாபுவும் யார் யாரெல்லாம் முதல்வர்கிட்ட வந்து கருத்து சொல்ல வாங்க அப்படின்னு கூப்பிட்டா ஃபில்டர் பண்ணி மேடை போட்டு யார் யாரெல்லாம் என்னென்ன பேசணும்னு டியூட் பண்ணி அனுப்புறாரு. அவரு நம்ம அந்த சைக்கோவா நடிப்பாருங்க சினிமால எல்லாம், பிரகாஷ் ராஜ். அவரு ஏன் முதல்வரை பத்தி சொல்லுங்க, முதல்வரை பாராட்டி சொல்லுங்க, பாராட்டி சொல்லுங்க அப்படிம்பாரு. இவங்களுக்கு என்னைக்குமேங்க இந்த கிளாமர் நம்பியே பின்னாடி போறவங்க அவங்க. அதனால இவங்க ஆட்சியை கோட்டை விடுறாங்க. அதை தாண்டி இவங்களுக்கு பணவெறி ஜாஸ்தி. நான் கூட சொன்னேன் இல்லைங்களா, அறப்போர் இயக்கம் ஒரு பிரச்சனையை முன்னெடுக்கிறாங்கன்னு. 44 லட்சம் போலி உறுப்பினர்களை நீக்கியிருக்கோம், 44,000 கோடியில ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. 44 லட்சம் போலி உறுப்பினர்களை கண்டறிந்து திமுகவை நீக்கி இருக்குங்கிறாங்க.
இப்ப இவ்வளவு ஊழல், அந்த 44,000 கோடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய பாளையக்காரர்களோ குறுநில மன்னர்களோ திருடி இருக்க முடியாது. அந்த பணம் யாருக்கு போச்சு, எங்க போச்சு? இதை வந்து இன்கம் டாக்ஸ் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் மத்திய அரசோட டிபார்ட்மெண்ட் ஏஜென்சிஸும் இது விசாரிச்சாதான் இதுல இருக்கிற ஊழல் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறது, எவ்வளவு பூதாகரமானதுங்கிறது தெரியும். யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணிருக்காங்க, இந்த 44,000 கோடி பணம் எங்க போச்சு அப்படிங்கறதெல்லாம் தெரியும். அதுல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நான் வந்து ஒரு கோஆபரேட்டிவ் பேங்க்ல எலெக்ட் ஆகி ஒரு செக்ரட்டரியா இருக்கேன். நீங்க என்கிட்ட நகையை அடகு வைக்க வரீங்க, உங்க நகையை என்கிட்ட கொடுக்குறீங்க. நான் என்ன பண்றேன், இந்த நகையை வேற ஒரு கோஆபரேட்டிவ் பேங்க்ல அடகு வச்சு நான் பணம் வாங்கிக்கிறேன். இது எவ்வளவு பெரிய ஸ்கேம் பாருங்க. இதெல்லாம் அறப்போர் இயக்கம் நேத்திக்கு சொல்லியிருக்கு. இதை நான் சொல்லல, bjp காரன் சொல்லல, ராமகோபாலன் சிஷ்யன் சொல்லல, திராவிட மாடல் ஆட்சியை விமர்சிக்கிறவன் சொல்லல. இதை சொல்றத அறப்போர் இயக்கம் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. பொதுவெளியில இருக்க யார் வேணா பாத்துக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு இவங்க திருடுறாங்க. இவங்க வந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறதான் அந்த files, DMK files 1, DMK files 2 அப்படின்னு மரியாதைக்குரிய இளம் சிங்கம் annamalai அவர்கள் அந்த கரப்ஷன் குற்றச்சாட்டை வெளியிட்டு ஃபைல்ஸ் வெளியிட்டாரு. அதுலதான் சிக்கி தவிச்சவங்க தான் நம்மளுடைய பாட்டில் பாலாஜி, 10 ரூபா பாலாஜி. அதுல அந்த மாதிரி ஒரு இதுலதான் முன்னெடுக்கப்பட்டு ஒரு அமைச்சர் உள்ள போனதுக்கு இவங்க என்ன பாடுபட்டாங்க கவனிச்சு பாருங்க. ஜனநாயக ரீதியில அந்த கேஸை எதிர்கொள்றதுக்கு திராணியற்ற திமுக அரசு தான் இன்கம் டாக்ஸ்ல இருந்து அங்க போய் இவங்க வீட்டுக்கு போனாரு பாருங்க, பாலாஜி வீட்டுக்கு, பாட்டில் பாலாஜி வீட்டுக்கு. அந்த அதிகாரிகள் எல்லாம் அடித்து துன்புறுத்தினார்கள், காரை உடைச்சாங்க. அந்த அளவுக்கு ஜனநாயக மாண்புடையவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் உங்களுக்கு தான் எந்த தப்பு நீங்க பண்ணலையே, ரகுபதி சொல்றாருல அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது அப்படிங்கிறாருல. அந்த கருத்தை நான் எப்படி பாக்குறேன்னா, இருட்டுல போறவன் ராத்திரியில இருட்டுல தனியா போறவன் பேசிக்கிட்டோ பாடிக்கிட்டோ போவான் பாத்தீங்களா, அந்த மாதிரி அப்படிலாம் பேசி ரகுபதி தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஆனா இவங்க வந்து இவங்கள்ட்ட எந்த பயமும் இல்லைன்னா இன்கம் டாக்ஸையோ இடியோ பாட்டில் பாலாஜி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வாங்க வந்து பாருங்க, எங்கள்கிட்ட எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு ஏன் சொல்லல? ஏன் பயந்து ஓடினாங்க? அவர் ஏன் பயந்து போய் ஹாஸ்பிட்டல்ல போய் எனக்கு மார்வலின்னு ஏன் படுத்துக்கிட்டாரு? பேண்ட்ல ஏன் உச்சா போனாரு? இந்த கேள்வி எல்லாம் வருது இல்லையா? சேகர் பாபு வந்து அண்ணாமலைக்கு வந்து நீ பார், உன்னை என்ன பண்ற பார், நான் bjp தொண்டனை விடமாட்டேன் பார், நான் பாரு தட்டி தூக்குவேன் அப்படின்னு உடனே annamalai என்ன சொன்னாரு? நீ பண்ணி பாரு, அதுக்கப்புறம் நான் யாருன்னு காமிக்கிறேன்னு உடனே நான் அப்படி சொல்லல இப்படி சொல்லலன்னு பல்தி அடிச்ச பயந்தாங்குழிங்க இவங்க.
இவங்க வந்து பயந்தாங்குழி. திமுக வந்து ஏப்ப சாப்பையா இருந்தா ஏறி மிதிக்கும். நீங்க திரும்பி அவங்கள மிரட்டி பாருங்க, நீ வா முடிஞ்சா வந்து பாருன்னு சொல்லி பாருங்க, திமுக அவங்கள கண்டு பயப்படும். இதான் திமுகவோட டிஎன்ஏ, திமுகவோட ரூட்டே இந்த மாதிரிதான். நான் வந்து தேசிய கொடியை கொளுத்தி, நான் வந்து சட்டத்தை கொளுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல நான் ஜெராக்ஸ் பேப்பரை தான் கொளுத்தினேன், நான் வெறும் காகிதத்தை தான் கொளுத்தினேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினோட அப்பா சொன்னாரு. அதுக்கு முன்னாடி அவர் அண்ணாதுரை என்ன சொன்னாரு, நாங்க வந்து பிரிவினை பேசும் கட்சிகள்லாம் தடை செய்ய போறோம்னு இந்திரா காந்தி சொன்ன உடனே நாங்க தனிநாடு கோரிக்கையை கைவிட்டுட்டோம், நாங்க வந்து அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொன்னவர், வீடு என்று இருந்த ஒன்று இருந்தால் தானே ஓடு மாற்ற முடியும் அப்படின்னு அப்படியே ஒரு பல்டி, அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்க தனி நாடு தாங்க கேட்போம் அப்படின்னு அவங்க அந்த மாதிரிலாம் சொன்னதில்லை. அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இவங்க இன்னொரு முக்கியமான விஷயம், திமுக எப்பெல்லாம் ஆட்சியில இருக்கோ அப்ப தவடால் விட்டு பேசும், அப்ப ஏறி அடிச்சு பேசும், உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் கைது செஞ்சு துன்புறுத்த பார்க்கும். ஆனா அவங்க ஆட்சியில இல்லாத போது பல்லு புடுங்கப்பட்ட பாம்பு போதும் போன்று இருப்பதுதான் திமுகவோட டிஎன்ஏ. அதனால ரகுபதி சொல்றதை வந்து அவர் பயத்தின் வெளிப்பாடா தான் நான் பார்க்கிறேன். கண்டிப்பாக ஃபைல் 3 வெளியிட்டு திமுகவை இளஞ்சிங்கம் annamalai கதற விடுவார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.